மாணவர்களாகிய நீங்கள் யாருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறீர்கள்? உலகத்தை படைத்த இறைவனுக்கா, உங்களை படைத்த பெற்றோருக்கா, உங்களை உருவாக்குகிறார்களே ஆசிரியர்கள் அவர்களுக்கா, அல்லது உங்களுக்காக பல நல்ல திட்டங்களை போட்டு செயல்படுத்தி வெற்றிகரமாக உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதே அரசு அதற்கா? யாருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறீர்கள்? இதுதான் தலைப்பு.
நீங்க கடவுளை பார்த்துருக்கீங்களா சார்?
பார்த்ததில்லை. பார்த்துருக்கேன், ஆனால் அதை இப்போ உங்கள்கிட்ட சொல்ல முடியாது.
சார்
கண்டவர் விண்டிலர் கேள்விப்பட்டிருக்கீங்கள? பார்த்தவங்க சொன்னதா சரித்திரம் இல்லை.
சார்
சொல்லுங்கள்.
பொதுவாக வந்து கடவுள் மனுஷ உருவில் தான் வரான்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா சார் அவர் மனுஷ உருவில் வருவார்? இந்த இங்கே இருக்க நிறைய பேர் கேட்கலாம், ஏன் அவர் நேரடியாக வரமாட்டேங்கிறான்னு. அவர் கடவுளே நேரடியாக வந்து நான் தான் கடவுள்னு சொன்னாலும் அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேட்குற சமுதாயம் சார் இது.
உண்மையிலே கேட்டாங்கம்மா. ஒரு படம் வந்தது, உருவங்கள் மாறலான்னு ஒரு படம் வந்தது. அதில் சிவாஜி கணேசன் தான் கடவுள். கடவுளே வந்து சோ க வந்து கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லுவார், நீ தான் கடவுள்னு எப்படி நிரூபிக்கிறதுன்னு அவருக்கே புரியாது. எப்படி நிரூபிக்கிறதுன்னு தெரியாமல் முழிப்பார்.
அவங்க சொல்கிறாங்க கடவுள். அந்த கடவுள் ஒரு வாட்டி ஞானப்பழத்துக்காக ஒரு கதையே வந்திருக்கு.
ம்
உங்கள் எல்லாருக்குமே அது தெரியும். பிள்ளையார் அதை என்ன பண்ணார்? கடவுள்கிட்ட வேணுனாரா? இல்லை, அவங்க அப்பா அம்மா தான் கடவுள்னு நினச்சி அவங்க அப்பா அம்மாவை சுற்றி தானே பழத்தை பெற்றாரு.
அந்த இடத்துல பிள்ளையார் பழத்தை புத்திசாலித்தனமாக பெற்றுக்கினாரு. கோச்சுன்னு வந்த முருகனுக்கு புத்தி சொல்லி, இல்லைப்பா இதெல்லாம் சகஜம், குடும்பம்னா இப்படி இருக்கும், நீ போய் சமாதானமாக இருக்கணும், கோச்சுன்னெல்லாம் வரக்கூடாதுன்னு அங்கே ஒரு ஔவையார் ஆசிரியராக இருந்து பணியாற்றினதால் தான் இறைவனுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் தீர்ந்தது.
ஸோ கடவுள் குடும்பத்துலேயும் பிரச்சனை தான்.
ஆமாம், வரோம்.
சார், கடவுள் குடும்பத்தில் பிரச்சனைன்னு சொல்றீங்களே, அந்த பிரச்சனையால நம்மளுக்கு பிரச்சனை வந்ததா? இல்லை, நம்மளுக்கு ஒரு கருத்து தான் கிடைச்சிது. இது வரைக்கும் எங்க அம்மா அப்பா என் முன்னாடி சண்டை போட்டு நான் பார்த்தது இல்லை சார்.
ம்
எங்க நாம அது சண்டை போட்டு அவங்க குழந்தை மனசை பாதிச்சிருமோன்ற ஒரே காரணத்தினால அப்படி ஒரு நல்ல அம்மா அப்பாவை எனக்கு தந்த அந்த கடவுளுக்கு நன்றி சொல்றேன் சார்.
இங்கே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் சேர்த்து வச்சு போடுவாங்களோ என்னவோ.
ஐயா, இங்கிலீஷில் மொத்தம் இருபத்தாறு எழுத்து இருக்குது.
இருபத்தி ஆறு எழுத்து ஏபிசிடி. சரி.
அதில் ஏனா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணுன்னு வரிசையாக போட்டுக்கோங்க. அதில் காட் அப்படிங்கிற வார்த்தையை கூட்டினீங்கன்னா இருபத்தாறுன்னு வரும். நாலேஜ் அப்படிங்கிற வார்த்தையை கூட்டினீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு வரும். மணி அப்படின்னா என்ன? பணம். அது எவ்வளோ முக்கியம் நம்மளுக்கெல்லாம். அதை கூட்டினாலே எழுபத்தி ரெண்டு தான் வரும்.
ம்
எந்த வார்த்தையை கூட்டினா நூறு வரும்னு தெரியுமாயா? ஆட்டிடியூட். நம்
ஆட்டிடியூடுன்ற வார்த்தையை எழுதினா நூறு வருமா?
ஆட்டிடியூட்னா என்னய்யா? மனப்பான்மை.
ம்
நம்ம மனப்பான்மையை நல்லதாகவும் பண்ணிக்கலாம், தீயதாகவும் பண்ணிக்கலாம். நம்ம நல்லதாக மனப்பான்மை வளர்க்கணுங்க உதவி செய்கிறவங்க தான் நம்ம பெற்றவங்க.
ம்
அப்படிப்பட்ட பெற்றவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணுமா வேணாமாயா?
நீ ஆட்டிடியூட்னு சொன்னோன்னா நான் யோசிச்சு பார்த்தேன். டிசிப்ளின் ஒரு வேர்டு இருக்குது, டிசிப்ளின் ஒரு வேர்டு இருக்குது தெரியுமா? அதை எழுதி கூட்டிப்பார், நூறு தான் வரும். அப்போ அந்த டிசிப்ளினை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியருக்குள்ள நம்ம பாராட்டு தெரிவிக்கணும் இல்லையா? ஆட்டிடியூடுன்றது நாம உருவாக்கி கொள்வது, நமக்கே வருவது. ஆனால் டிசிப்ளின்றது இன்னொருத்தர் சொல்லிக் கொடுக்குறது, இன்னொருத்தர் சொல்லிக் கொடுத்து அது மூலமாக முன்னுக்கு வரோம் இல்லையா? அப்போ அந்த ஆசிரியருக்குள்ள நம்ம மரியா மரியாதை கொடுக்கணும்.
ஐயா, எனக்கு பிறந்ததுலேருந்தே நான் உச்சரிப்பில் இட்டு ழ அப்படிங்கிற ரெண்டு உயிரெழுத்து எனக்கு வாயில் வராது.
இட்டு சரி,
ழ. அதை அவங்களோட ஓய்வு நேரத்தில் கூட எனக்கு எனக்காக உட்காந்து செலவழித்து சொல்லி கொடுப்பாங்க ஐயா.
என்ன பண்ணுவாங்க?
ரெண்டு பேருமே அவங்க ஓய்வு நேரத்தில் உட்காந்து சின்ன சின்ன வார்த்தையை கொடுத்து அதை சொல்ல சொல்லுவாங்க.
Very good, very good. அதான் இந்த பையனுக்கு வந்து இட்டும் வராது இழும் வராது, பக்கத்துலேயே உட்கார்ந்து அந்த தாய் அல்லது பெற்றோர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த உச்சரிப்பை சொல்லி கொடுத்து இன்றைக்கி சரியாக தமிழ் பேசி இந்த மேடையில் ஏறி தைரியமாக பேசுகிற அளவுக்கு வந்திருக்கிறீங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய பெற்றோர். அதனால் அந்த பெற்றோருக்கு நாம் எல்லாம் ஒரு நல்ல ஒரு கைத்தட்டலை கொடுக்கலாம் அவங்க அப்பா அம்மாவுக்கு இல்லையா?
நான் போன வருஷம் சயின்ஸு சோஷியல் சயின்ஸ் புக்கில் பார்த்தேன், parents are the basic teachers அப்படின்னு போட்டிருந்தது.
ஆ
நான் கூட என்னடா யோசித்தேன், டீச்சர்ஸ் தானே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லி தராங்க, பேரண்ட்ஸ் are the பேசிக் டீச்சர்ஸ்னு போட்டிருக்கேன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சுது, நம்ம பேரண்ட்ஸ் ஃபஸ்ட்டு பேசிக் டிசிப்ளின் கோஆப்ரேஷன்லாம் நம்ம பேரண்ட்ஸ் தான் நம்மளுக்கு கற்றுத்தராங்க.
ம்
அதனால தான் பேரண்ட்ஸ் are the பேசிக் டீச்சர்ஸ்னு அந்த புக்கில் போட்டிருக்கு. எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறது அவங்க தான்யா. ஸ்கூலில் போய் ஒழுங்கா இருன்னு சொல்கிறது அவங்க தான். ஏன் டீச்சர்ஸ் வந்து ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா பேரண்ட்ஸை கூப்பிட்றாங்க?
வேறு வழி இல்லை, பேரண்ட்டை தான் கூப்பிடணும். என்ன டீச்சர் யாராவது சொல்லுங்கள் அதுக்கு பதில்.
பசங்க வந்து எப்படி ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா உடனே வந்து அவங்கள கண்டிச்சிடக்கூடாது. அதாவது பலவித சட்டங்கள்லாம் இப்போ போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு நாங்கள் பயந்தும் நடக்க வேண்டியிருக்கு இல்லையா.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க பேரண்ட்டை கூப்பிட்டு நாம் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். அவங்களுக்கு அன்பாக ஆதரவாக அவங்கள பேச வைக்கிறது அவங்களோட பேரண்ட்டோட சேர்ந்து ஆசிரியரும் அட்வைஸ் பண்ணணும். அதனால தான் வந்து பேரண்ட்டை கூப்பிட்டு நாங்கள் பேசுகிறோம்.
இப்போ அவங்களுக்கு என்ன இயலாமை, அடிக்க முடியல, பேரண்ட்டை கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. எத்தனை பேரண்ட்டு ஸ்கூலில் சொல்லி அனுப்பிச்ச உடனே போயிருக்கோம்? அந்த அந்த பேரண்ட் டேன்னு ஒரே ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் வைப்பாங்க, அது கூட அவங்க ஆயாவை தான் அனுப்புவாங்க. கரெக்டுங்களா?
இப்போ எங்கள் கிளாஸ்லேயே நடந்தது என்னென்னா, ஜூன் மாதம் ஒரு பேரண்ட்டை நான் கூப்பிட விட்டேன், உங்கள் குழந்தையினுடைய நிலைமையை சொல்லணுன்றதுக்காக.
ஆ
ஆனால் அந்த பேரண்ட் வந்திருக்காங்க மார்ச் மாதம் கடைசியில். அவனுடைய ஃபுல் ஒரு வருஷமும் வீணாக போயிட்டு அவனுடைய நிலைமையை சொல்லணும்னா என்னால் சொல்ல முடியலை, அவ்வளோ பிஸியாக அவங்க இருக்காங்க.
ம் அவ்வளோ பிஸி.
அந்த குழந்தைக்காக அவங்க ஒரு நாள் லீவ் போட்டு வந்திருக்கலாம்.
இந்த பேரண்ட்ஸ் வந்து எப்போ வருவாங்க அப்படி கரெக்டாக கண்டிப்பாக எப்போ வருவாங்க அப்படின்னா, நாங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்போம், வரவே மாட்டாங்க.
ம்
கடைசியில் வந்து டீச்சர்கிட்ட வந்து என்ன சொல்லுவோம், ப்ரொமோஷன் டவுட்ஃபுல்னு ஒரு கேஸ் வரும் இல்லையா, உடனே அடிச்சு வந்து வருவாங்க.
ஓ,
அது வரைக்கும் வந்தது கிடையாதுங்க ஐயா. ப்ரொமோஷன் டவுட்ஃபுல் இல்லை ரிசல்ட் வித்துகள் இப்படி பார்த்த உடனே எந்த வேலை படம் வந்துடுவாங்க. அதுக்கிடையில பேரண்ட்ஸ் வந்ததே கிடையாது.
ஃபீஸ் கட்டணும், பையனுக்கு நோட் புக் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாலாம் வரமாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு தெரியும், இடையில கூப்பிட்டாங்கன்னா ஒன்று ஃபீஸு தான் கூப்பிடுவாங்க, இல்லைன்னா பையன் ஏதாவது சேட்டை பண்ண கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ம்
இந்த ரெண்டு தான் கூட போகிறோம், இதுக்கே நம்ம போனோம் அப்படின்னு வரதே கிடையாது.
நாம் வந்து பெரும்பாலும் பேரண்ட்ஸ் இன்றைய பொருளாதார சூழல் இங்கே ஆசிரியரை போய் அணுகக்கூடிய நேரங்கள் இருக்கிறது கம்மி தான். இருந்தாலும் சில ஆசிரியர்கள் அதற்கு பக்கத்துணையாக இருந்து செயல்படணும். ஆனால் அந்த மாதிரி செயல்படுறதில்லை.
அதாவது நீங்கள் போகிற நேரத்துக்கு அவங்க இருக்கிறது இல்லை. அதாவது அவங்க கூப்பிட்டு அனுப்பிச்சிடுறாங்க, ஆனால் போகிற நேரத்துக்கு அவங்க இருக்கிறது இல்லையா?
ஏன்னா இல்லாததுக்கு காரணமும் சொல்கிறோம்.
ஆ
இந்த வருஷமே ரெண்டு தடவை மூணு தடவை வந்தாச்சு செக்லிஸ்ட் எடுங்கன்னு சொல்லி.
ஆ
நாங்கள் செக்லிஸ்ட் வந்து போக வேண்டியிருக்கு, வீடு வீடாக தான் போயிடுறோம், பாடம் நடத்துகிறோம். அதோட எங்களுடைய வேலை செக்லிஸ்ட் கணக்கெடுக்க போனோம். அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு பணி பொருளாதார கணக்கெடுக்கிறாங்களா, ஆசிரியரை கூப்பிடு. ஏன்னா அவங்களுக்கு தான் நாலு பத்தோட ஸ்கூல் விடுது, மற்றவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, ஆறு மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு தான் லீஷர் டைம் நிறைய இருக்குது.
அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்கூல் பாடம் நடத்துகிறதோட நாங்கள் வந்து சென்சஸ் எடுக்க போகிறோம், உங்கள் அப்புறம் உங்கள் வீட்டில் கேஸ் கனெக்ஷன் இருக்குதா, கேஸ் கனெக்ஷன் இல்லையா, உங்கள் வீட்டில் எத்தனை ஆம்பளை பிள்ளைங்க எத்தனை பொம்பளை பிள்ளைங்க, கருத்தடை பண்ணி இருக்கிறீர்களா இல்லையா, இது எல்லாமே நீங்கள் தான் எடுக்க போகணுமா? பொருளாதார கணக்கு நீங்கள் தான், ஓட்டர் வெரிஃபிகேஷன்.
ஓட்டர் ஐடி வெரிஃபிகேஷன் அது ரொம்ப முக்கியம், அதுவும் அனுப்புகிறாங்க. அதான்.
இது தனியார் பள்ளிக்கூடத்தில் இருக்குங்களா?
தனியார் பள்ளிகளில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லை.
ஆ
இருந்தாலும் அவர்கள் சொல்லுகின்ற பணிகளை வகுப்பு எடுக்கும் நேரத்தில் சொல்கின்றார்களா அரசாங்கம்? விடுமுறை நாட்களில் மட்டுமே அப்பணிகளை கொடுப்பதாக நான் கருதுகின்றேன்.
சரி, ஏன் அரசாங்கம் வந்து இந்த பணிக்கு ஆசிரியர்களை நியமிக்கிறதுன்னு நம்ம கேள்வி கேட்கணும்.
மற்ற துறையில் இருக்கக்கூடியவங்களை விட அந்த ஆசிரியர் துறையில் இருக்கக்கூடியவங்க மட்டுமே வந்து இந்த வேலைகளை எல்லாம் சிறப்பாக பொறுமையாக நல்லா தெளிவாக செய்ய முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஆசிரியர்கள் வந்து நியமிக்கிறாங்க ஐயா.
ஸோ ஆசிரியர்கள் ரொம்ப சின்சியராக இந்த ஒர்க்கை செஞ்சு முடிப்பாங்க,
சின்சியராக பண்ணுவாங்க, பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப கரெக்டாக பண்ணுவாங்க மற்றவர்களை விட.
ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் வருஷத்தில் இத்தனை விடுமுறை, கோடை விடுமுறை இருக்குது, கால் வருட தேர்வுக்கு விடுமுறை இருக்குது, அரை வருட தேர்வுக்கு விடுமுறை இருக்குது, பிறகு வந்து அரசாங்கத்துக்கு இருக்கிற தின விழாக்கள் அதுக்கும் விடுமுறை இருக்குது, திருவிழா தினம் இந்த ஃபெஸ்டிவல்ஸ் அதுக்கும் அதிக விடுமுறை இருக்குது. அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஓய்வு இருக்கும். அவங்கள இந்த துறையில் வந்து பயன்படுத்தினா ஆசிரியர்கள் எப்படி மாணவர்களுக்கு பள்ளி படிப்பு சொல்லித் தராங்களோ அதை மாதிரி இதையும் சிறப்பாக செய்வாங்கன்னு அதனால் அவங்களுக்கு கொடுக்குறாங்க சார் அரசாங்கம்.
கொடுக்குறாங்க நீங்கள் நினைக்க கொடுக்குறாங்க நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
ஆனால் அவங்களுக்குமா விடுமுறைன்னா அவங்களுக்கு வந்து அப்படியே விடுறதில்லை.
ஆமாங்க சார்.
கொஸ்டின் பேப்பர் கரெக்ஷன்ஸ்லாம் வரும். அவங்களும் ஒரு பத்து நாள் இந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலில் வேலை செய்கிறாங்க, இந்த ஸ்கூல்லே இருக்க மாட்டாங்க, வெளியூரில் போய் கரெக்ட் பண்ணலாம் இருக்கும். அவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த போர்ஷனுக்கான சிலபஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக அதுவும் அவங்களுக்கு அந்த வேலை இருக்குது. ஆனால் நம்மளோட ஒரே ஒரு வேண்டுகோள் வேணால் நம்ம இந்த அரசாங்கத்திற்கு நம்ம விடுக்கலாம். ஏன்னா ஆசிரியர் பணி வந்து கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு பணி. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமான சிலபஸ். நாளுக்கு நாள் ஒரு ஒரு திட்டம் மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த பணிக்கு ஆசிரியர்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக இளைஞர்களையும் இளைஞர்களையும் பயன்படுத்தி அவர்களுக்கும் இந்த மக்களின் மீதும் நாட்டின் மீதும் அக்கறை ஏற்படுத்தும்படி செய்தால் இன்னும் சிறப்பாக ஆசிரியர்கள் தங்களுடைய நேரத்தை மாணவர்களோடு செலவு செய்வார்கள் என்பது என்னுடைய எண்ணம், யோசனை. ஏற்றுக்கொள்ளலாம் இல்லையா?